தொலை உணர்வு தியானம் அப்படிங்கிறத வந்து நான் போன காணொலியில் உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். அதனுடைய பலன்களை நீங்கள் அனுபவிச்சா மட்டும்தான் அது உண்மைன்னு தெரியும். ஆனால் எதை நினைக்கிறோமோ, எதை சொல்கிறோமோ, எதை செய்கிறோமோ அது வந்து நடந்தே தீரும். எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றும் தான் மிகப்பெரிய அபரிதமான சக்தி. அந்த எண்ணம்ங்கிறது நினைக்கிறோம் இல்லையா, அப்போ நினைக்கிறது தான் அது அந்த தொலை உணர்வு அப்படிங்கிறது. உணர்வுங்கிறது உயிர் துகள்கள் தான். அப்போ உயிர் சக்தி தான். அப்போ நமக்குள்ள இருக்கிறது வந்து உயிர் சக்தி, உயிர் மையம், இல்லை மெய் உணர்வு, இப்படி பல வகையில சொல்லலாம். இல்லை ஜீவன் அப்படின்னு சொல்லலாம். வெட்ட வெளியில இருக்கிறது ஆதி சொல்லலாம், சிவன் சொல்லலாம், இல்லை பரம்பொருள்னு சொல்லலாம். அதுதான் வந்து அந்த தொலை உணர்வுன்னு சொல்றது. இந்த உணர்வு இருக்கிறதுனால தான் நம்ம பேசுகிறோம், கேட்குறோம், பார்க்குறோம், இப்படி எல்லாத்தையுமே செய்கிறது இந்த உணர்வால் தான் நம்ம செயல்படுத்துகிறோம். அப்போது இந்த வெட்ட வெளிக்கும் அப்படிப்பட்ட ஒன்று இருக்குது. அப்போ அண்டத்தில் இருக்கிறதா பிண்டத்துலையும் இருக்குது. இந்த உள்ள இருக்கக்கூடிய மெய் உணர்வும் வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த தொலை உணர்வும் தொடர்பு கொள்வது இதுதான். இந்த ரெண்டும் தொடர்பு கொள்ளும்போது ஒரு உறவு கொள்ளுது. அப்போ அதை தொடர்பு கொள்ளும்போது ஆற்றல்களை வெளிப்படுத்துது, அதுக்கான தன்மாற்றங்கள் ஏற்படுது. தொலை உணர்வு, உணர்வுங்கிறது இந்த பிரபஞ்ச சக்தி தான். இது வந்து உயிர் துகள்களாக எங்கும் நிறைந்திருக்கு, நமக்குள்ளேயும் இருக்கு. தொலை உணர்வுக்கும் இந்த மெய் உணர்வுக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கு. அப்போ இந்த தொலை உணர்வுனால தான் நம்ம இயங்கிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் தானே நம்ம, அது ஒரு அபிரிதமான சக்தி. அப்படி இந்த தொலை தொடர்பு மூலியமாக தொடர்பு கொண்டு இந்த பிரபஞ்சத்துல நமக்கு தேவையானதை நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த இரண்டு வாழ்க்கை முறைகள் இருக்கு இல்லையா? இப்போ ஆன்மீக வாழ்க்கை முறை, இந்த இல்லற வாழ்க்கை முறை. இது மேன்மையான நிலையை நம்ம இரண்டத்தையும் சமமா பாவித்து நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்திகளை பரிமாறிக்கொண்டு அப்போ அந்த அபரிதமான அந்த தொலை உணர்வை நம்ம எப்படி தொடர்பு கொள்வது, இதுக்கு தியானம் தாங்க அவசியம். அப்போ இதுக்கு என்ன தியானம் நமக்கு வேணும்னா தொலை தொடர்பு தியானம். இது என்னன்னா, இப்போ குண்டலினி யோகம் இல்லை வந்து வாசி யோகம் இல்லை வந்து ஆழ்நிலை தியானம், இத்தனையோ தியானங்கள் இருந்தாலும் கூட அது நேரடியாக சொல்ல கற்றுக் கொடுக்கக்கூடியதா இருக்கு. இது அப்படி இல்லை, நினைத்த மாத்திரத்துல நினைத்த நிமிடத்துல நமக்கு வந்து அது எல்லா இடங்களும் செல்லக்கூடிய ஆற்றல் இருக்கு. பரஞ்சோதி மகான் அவர் சொல்லியிருக்காரு, எண்ணத்தின் வேகம் 8000 கோடி அப்படின்னு அவர் எழுதப்பட்டிருக்காரு. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அதிவேகமா இருக்கு. நீங்க கூட நினைக்கலாம், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம தொடர்பு கொண்டு நம்ம பேசுறோம் இல்லையா? அப்போ அவ்வளோ சக்தி வந்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கத்தானே செய்யுது. அப்ப நமக்குள்ள அந்த சக்தி இருக்காதா? மனிதனுக்கு அபரிதமான சக்தி. எப்படி விஞ்ஞானங்கள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோ நாணத்துக்கும் அவ்வளோ சக்தி இருக்கு. அதை நம்ம பயன்படுத்துறது இல்லை. அந்த காலங்களில் ஞானிகளும் மகான்கள் இல்லை சித்தர்கள் இல்லை முனிவர்கள் இல்லை ரிஷிகள் இவங்களெல்லாம் வந்து அதை வந்து கையாண்டிருக்காங்க, அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் வந்து அவர்களிடத்துல பெரிய பெரிய அரசர்கள் எல்லாம் போயிட்டு அவங்க கிட்ட வணங்குவாங்க, அறிவுரையை கேட்கறது இல்லை அரசரே எழுந்திருந்து அவருக்கு மரியாதை கொடுக்கறது. ஏன் அரசரே வந்து இந்த நாணத்தை அடைவதற்காக அரசெல்லாம் விட்டுட்டு வந்தவங்க. பத்திரிகிரியார் இருக்காரு, பட்டினத்தாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரர், அதெல்லாம் விட்டுட்டு இந்த அபரீத சக்தியை உணரணுன்றதுக்காக அவங்கெல்லாம் வந்து இந்த ஆன்மீகத்தை தேடி வந்திருக்காங்க. ஏன் புத்தர் பாருங்க, அவர் கூட பாருங்க, எல்லா அரசு இதெல்லாம் விட்டுட்டு அவர் இந்த ஆன்மீகத்துக்காக வந்திருக்காங்க. ஏன்னா அரிய பெரிய ஆற்றல் நிறைந்திருக்குது இந்த ஆன்மீகத்துல. அந்த ஆன்மீகத்துக்கு முக்கியமா இருக்கிறது பலவிதமான பயிற்சிகள் இருந்தாலும் கூட தொலை உணர்வு தியானத்துல இதை விட ஆற்றலா இருக்கு. நமக்குள்ள இருக்கிறத எப்படி இந்த பிரபஞ்சம் முழுக்க நம்ம செயல்படுத்துறது, இந்த பிரபஞ்சத்துல எப்படிலாம் நம்ம வந்து அதை கைக்கொள்வது அப்படிங்கிறது தான் இந்த தியான முறையில இருக்கு. இதை பற்றி அடுத்த காணொலியில மீண்டும் உங்களை.